How not to repent.
எப்படி மனம் திரும்பக்கூடாது?
Do not be vague in your confession.
உங்கள் பாவ அறிக்கையானது பொதுவானதாக மேலெழுந்த வாரியாக இருக்கக்கூடாது.
Beloved, it is not simply enough to say, God be merciful to me, a sinner.
தேவனே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று மாத்திரம் சொன்னால் போதாது.
We normally quote what this publican said when he went into the temple to pray as a model for our repentance.
நம்முடைய மனம் திரும்புதலுக்கு ஆயக்காரன் தேவாலயத்துக்கு ஜெபம் பண்ணும் பொழுது சொன்னானே, அந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம்.
But we want to tell you what was the purpose for which Jesus Christ gave that parable.
அந்த ஒரு உவமானத்தை ஆண்டவராகிய இயேசு எதற்கு கொடுத்தார் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
Luke's Gospel, 18th chapter.
லூக்கா சுவிசேஷம் 18வது அத்தியாயம் 9வது வசனத்தை பாருங்கள்.
Look at the 9th verse. Jesus spoke this parable to some who trusted in themselves that they were righteous and despised others.
அன்றியும் தங்களை நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாய் எண்ணின சிலரை குறித்து அவர் ஒரு உவமையை சொன்னார்.
So the purpose of this parable was not to teach us how to repent, but it was just to say people who depend on themselves and boast of their righteousness and despise other people. Just in order to show the difference, the Lord Jesus Christ gave this parable.
தங்களை மேன்மையுள்ளவர்களாக எண்ணி மற்றவர்களை அப்பமாய் எண்ணுகிற மக்களை பற்றி வித்தியாசப்படுத்தி நமக்கு வேறுபடுத்தி காட்ட வேண்டும் என்றே இந்த உவமானத்தை சொன்னாரே தவிர மனம் திரும்புதலுக்கு ஒரு உதாரணமாக இந்த உவமானத்தை ஆண்டவராகிய இயேசு சொல்லவில்லை.
Just such general confessions may be all right for sinners. That means those who are still outside the fold of Jesus Christ.
இந்த ஒரு பொதுவான பாவ அறிக்கையானது ஒருவேளை மந்தையை விட்டு வெளியே இருக்கிற கர்த்தரை அறியாத மக்களுக்கு ஒருவேளை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம்.
But for those who are saved, who have become the children of God, confessions cannot be so general.
ஆனால் ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கு, மந்தைக்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு இவ்வளவு பொதுவான ஒரு பாவ அறிக்கையானது செல்லாது.
Turn with us to first epistle of John and first chapter.
1 யோவான் 1வது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
And look at the 9th verse.
9வது வசனத்தை பாருங்கள்.
Here the apostle says, if we confess our sins.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால்,
So he says we, that means the apostle includes himself with the rest of the believers. This is not for those who are outside the fold, but those who are inside. If we confess our sins, specific.
நம்முடைய பாவங்களை பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் என்று மிகவும் குறிப்பாக சொல்கிறார்.
So we are to repent, the Bible calls us, with words being as specific as they can be.
வார்த்தைகள் தெளிவாய் குறிப்பாய் இருக்க வேண்டும் என்று நம்முடைய பாவ அறிக்கை பற்றி, விசுவாசிகளுடைய பாவ அறிக்கையை பற்றி வேதம் நமக்கு தெளிவாய் போதிக்கிறது.
Turn with us to a classic text in book of Hosea, 14th chapter.
ஓசியா தீர்க்கதரிசன புத்தகத்தின் 14வது அத்தியாயத்துக்கு எங்களோடு கூட வாருங்கள்.
And look at the first verse. Here is a call to repentance.
மனம் திரும்புதலுக்கு ஒரு அழைப்பு. முதல் வசனத்தை பாருங்கள்.
O Israel, return to the Lord your God.
இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு.
You know, how should you repent?
எப்படி மனம் திரும்ப வேண்டும்?
And the Lord gives a prescription. He gives a detailed note as to what steps they should follow in the process of coming back to Him.
ஆண்டவரிடத்தில் திரும்ப வருவதற்கு என்னென்ன படிகளாய் கடந்து வர வேண்டும் என்று ஒரு பட்டியலை ஆண்டவர் சொல்கிறார்.
He says in verse 2, take words with you and return to the Lord.
இரண்டாவது வசனத்தில் சொல்கிறார், வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
You say to Him, take away all our iniquity, receive us graciously, and we will offer the sacrifice of our lips.
நீங்கள் அவரிடத்தில் வார்த்தைகளோடு திரும்ப வந்து அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளில் காளைகளை செலுத்துவோம் என்று சொல்கிறார்.
And then God says in verse 3, you must be still more specific.
இன்னும் குறிப்பாய் இருக்க வேண்டும் என்று மூன்றாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார்.
What are the things you should confess about?
என்னென்ன காரியங்களை குறித்து அறிக்கை செய்ய வேண்டும்?
Assyria shall not save us.
அசீரியா எங்களை ரட்சிப்பதில்லை.
That means you went to Assyria for whatever help you needed and you did not depend on the Lord.
அசீரியாவினிடத்திலே உதவிகளுக்கு நீங்கள் சென்றிருக்கிறீர்கள், ஆண்டவரை நீங்கள் சார்ந்திருக்கவில்லை.
And then you have to say, we will not ride on horses.
நாங்கள் குதிரைகள் மேல் ஏற மாட்டோம் என்று சொல்ல வேண்டும்.
That means you should not depend on your muscle strength.
உங்களுடைய புஜபலத்தை நம்பி இனி சார்ந்திருக்க கூடாது.
And then it says, we will not say any more to the work of our hands, you are our gods.
எங்கள் கைகளின் கிரியைகளை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம்.
In other words, you will not be boasting over your accomplishments and achievements.
உங்களுடைய சாதனைகளை நீங்கள் நினைத்து நீங்கள் மேன்மை பாராட்டக்கூடாது.
When you are specific about your confession,
நீங்கள் உங்கள் அறிக்கையிலே மிகவும் குறிப்பாக இருக்கும் பொழுது
there is a promise that comes in verse 4.
நான்காவது வசனத்திலே ஒரு வாக்குத்தத்தம் வருகிறது.
I will heal their backsliding, I will love them freely, and my anger has turned away from them.
நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கியது.
Now this passage in the Old Testament has got a replica in the New Testament.
இந்த வசன பகுதியை போலவே ஒரு நிழலாய் நமக்கு புதிய ஏற்பாட்டிலும் ஒரு பகுதி காணப்படுகிறது.
Turn with us to 1 Corinthians 10th chapter.
1 கொரிந்தியர் 10வது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
Here Paul was writing to the Corinthian believers about the people of old in Israel.
இஸ்ரவேல் மக்களிலே இருந்த மக்களை பற்றி பவுல் இங்கு கொரிந்து சபைக்கு எழுதுகிறார்.
And you look at the 6th verse.
6வது வசனத்தை பாருங்கள்.
He said, these things became our examples.
இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது.
And when you come to the 11th verse, again he says, now all these things happen to them as examples.
11வது வசனத்துக்கு வரும்பொழுது இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது என்று சொல்கிறார்.
And you see, between the 6th verse and the 11th verse, where he talks about example, he gives 1, 2, 3, 4, 5 specific sins.
6வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரையிலும் இருக்கிற வசனங்கள் எல்லாம் 1, 2, 3 என்று வரிசையாக அவர்கள் செய்த தவறுகளை, பாவங்களை குறிப்பிட்டு சொல்கிறார்.
Look at the 6th verse.
6வது வசனத்தை பாருங்கள்.
Don't lust as they lusted.
அவர்கள் இச்சித்தது போல நாம் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு.
And look at the 7th verse.
7வது வசனங்களை பாருங்கள்.
Don't become idolaters as they became idolaters.
அவர்கள் விக்கிரக ஆராதனைக்காரர்களாய் இருந்தது போல நீங்கள் இருக்க வேண்டாம்.
And come to the 8th verse.
8வது வசனத்தை பாருங்கள்.
Don't commit sexual immorality as they did.
அதுபோல அவர்கள் செய்தது போல நீங்கள் வேசித்தனத்தில் ஈடுபட வேண்டாம்.
And the 9th verse.
9வது வசனம்,
Don't tempt Christ as they tempted Christ.
அவர்கள் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்தது போல நீங்கள் பரீட்சை பார்க்க வேண்டாம்.
And 10th verse, don't murmur as they murmured.
அவர்கள் சிலர் முறுமுறுத்தது போல நீங்கள் முறுமுறுக்க வேண்டாம்.
Apostle Paul could have simply said, don't lust, don't go for idol worship, don't commit sexual immorality, don't tempt Christ, don't murmur, comma, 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 comma. He could have finished it like that.
அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது ஒருவேளை இச்சை, விக்கிரகாராதனை, வேசித்தனம், தேவனை பரீட்சித்தல், முறுமுறுத்தல் என்று ஒருவேளை ஒரு பட்டியலாக நேரடியாக சொல்லி சென்றிருக்கலாமே.
But for each he passes, he says, as they did, you don't do it. As they did, you don't do it. He's not tired of repetition. That means confession must be specific.
ஆனால் பவுல் எழுதும் பொழுது தென்னந்தெளிவாய் சொல்கிறார் பாருங்கள், அவர்கள் அவ்வண்ணமாய் செய்தார்கள், நீங்கள் செய்யாதீர்கள், அவர்கள் அவ்விதமாய் செய்தார்கள், நீங்கள் செய்யாதீர்கள் இருங்கள் என்று சொல்லி மிகவும் குறிப்பாய் அந்த பாவ அறிக்கையை பற்றி பட்டியலாய் அவர் சொல்லுகிற பொழுது ஈடுபடுகிறார்.
Beloved, if our confession must be specific, we must go through a time of self-examination.
பிரியமானவர்களே, நம்முடைய அறிக்கையானது குறிப்பாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தற்பரிசோதனை செய்வது மிகவும் அத்தியாவசியமானது.
And there are some helps for us in the Bible for self-examination.
தற்பரிசோதனை செய்து கொள்வதற்கு வேத புத்தகத்திலே நமக்கு அழகான சில உதவி பகுதிகள் காணப்படுகிறது.
They are what I call the sin list in the Bible.
நான் பரிசுத்த vedhagamத்தில் இருக்கக்கூடிய பாவ பட்டியல் என்று இவைகளை நான் அழைக்கிறேன்.
Turn with us, for example, Proverbs 6th chapter.
ஒரு உதாரணத்திற்கு நீதிமொழிகள் 6வது அத்தியாயத்தை பாருங்கள்.
If you read from verse 16 to 19,
16 19 வரை வாசிப்பீர்களானால்
it speaks about 7 things that God hates.
ஆண்டவர் வெறுத்த 7 காரியங்கள் அங்கே பட்டியலிடப்பட்டிருக்கிறது.
A proud look and a lying tongue.
மேட்டிமையான கண், பொய் நாவு, அப்படியாக 7 காரியங்கள்.
So like that, 7 things are mentioned. And when you come to Mark's Gospel, 7th chapter,
mark 7வது அத்தியாயத்துக்கு நீங்கள் வரும் பொழுது
and there if you look at verses 21 On to verse 23.
21 23 வரை உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது
Jesus speaks about various evil things that proceed out of the heart of man.
மனிதனுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிற பொல்லாத காரியங்களை பற்றி ஆண்டவராகிய இயேசு சொல்கிறார்.
Evil thoughts, adultery, fornication, like that he has listed 13 sins.
பொல்லாத சிந்தனை, விபச்சாரங்கள், வேசித்தனம், அப்படியாக 13 காரியங்களை பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார்.
And when you come to the book of Romans, if you look at the first chapter, if you read from verses 29 on to verse 32,
ரோமர் நிருபத்துக்கு வரும் பொழுது முதல் அத்தியாயத்தை பார்க்கும் பொழுது 29 32 வரையிலும் வாசிக்கும் பொழுது
and he says various sins: unrighteousness, sexual immorality, wickedness, covetousness, like that 22 sins are mentioned in that list.
அநியாயம், வேசித்தனம், துரோகம், பொருளாசை, அந்த பட்டியலில் 22 பாவங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது.
Galatians 5th chapter verses 19 to 22,
கலாத்தியர் 5வது அத்தியாயம் 19 21 வரை உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது
and there you read about 17 sins given in that list.
17 பாவங்கள் பட்டியலாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
Adultery, fornication, uncleanness, like that 17 sins.
விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், 17 பாவங்கள்.
And when you come to the second epistle of Timothy, and look at the third chapter, if you read from verses 2 to 5,
2 தீமோத்தேயுவுக்கு நீங்கள் வரும் பொழுது 3வது அத்தியாயம் 2 5 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது
he speaks about lovers of themselves and lovers of money, boasters, like that 18 sins.
தற்பிரியர், பணப்பிரியர், வீம்புக்காரர், 18 பாவங்கள்.
All these lists are there only a sample. There are still so many. Try to take these lists, open them up before God with your open heart, and go by this list one by one and make your confession specific.
உதாரணமாக தான் இவைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகளை நாம் வைத்துக் கொண்டு ஒவ்வொன்றாக நம்முடைய உள்ளத்தை நாம் தற்பரிசோதனை செய்து கொண்டு நாம் வருவோமேயானால் அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
Not only this sin list, when you are reading the Word of God and meditating upon it, you know what happens? Because the Word of God is a mirror. It shows us where we are, how far we have gone away from God.
இந்த பட்டியல் மட்டுமல்ல, தேவ வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது அது ஒரு முகக்கண்ணாடி போல இருக்கிறபடினாலே நம்முடைய உள்ளத்திலே நாம் தவறா எந்த இடத்திலே வழுவி போயிருக்கிறோம் என்பதை அது நமக்கு காண்பிக்க கூடியதாய் காணப்படுகிறது.
Please turn with us to Psalm 19th chapter.
சங்கீதம் 19க்கு என்னோடு கூட வாருங்கள்.
And there is a question that comes to us as a challenge.
அங்கே ஒரு கேள்வி நமக்கு சவாலாக வருகிறது.
Who can understand his errors? Look at the 12th verse.
12வது வசனத்தை பாருங்கள். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்?
How can you understand them?
எப்படியாக புரிந்து கொள்வது?
Look at the 11th verse.
11வது வசனத்தை பாருங்கள்.
By them, that is by the words of God, your servant is warned.
அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன்.
So when you read the Word of God and meditate the Word of God, I tell you, because the Word of God is an exposing mirror, we are able to see where we are before God.
தேவனுடைய வசனமானது ஒரு முகக்கண்ணாடியை போல இருக்கிறபடியினாலே தேவனுக்கு முன்பாக எங்கே இருக்கிறோம் என்று நம்முடைய பிழைகளை நமக்கு சுட்டி காண்பிக்கக்கூடியதாய் இருக்கிறது.
Even if you take the Ten Commandments,
10 கற்பனைகளை கூட எடுத்துக்கொள்ளுங்கள்.
I suggest sometimes even reading of the Ten Commandments can be a self-examination exercise for us.
சில சமயங்களிலே நான் இப்படியாகவும் எண்ணுகிறேன், 10 கற்பனைகளும் கூட அவைகளை வாசித்து பார்க்கும் பொழுது ஒரு தற்பரிசோதனை முயற்சியாக நமக்கு அது காணப்படும்.
The first four commandments speak about our relationship with God.
முதல் 4 கற்பனைகள் நாம் தேவனோடு இருக்கிற நம்முடைய உறவை குறிக்கிறது.
And 5 to 10, the sixth commandment, they speak about our relationship with men.
5லிருந்து 10 வரையிலும் அந்த 6 கற்பனைகள் மனிதர்களோடு இருக்கிற நம்முடைய உறவை குறித்து பேசுகிறது.
So wherever we fail, that can be a mirror to show us our condition.
எங்கெல்லாம் நாம் தவறுகிறோமோ அது நமக்கு ஒரு பட்டியலாக, ஒரு கண்ணாடியாக நமக்கு சுட்டி காண்பிக்கிறது.
Not to lead us into condemnation,
நம்மை ஆக்கினைக்குள்ளாக்கும்படியாக அல்ல,
but to lead us into conviction.
நாம் உணரும்படியாக, பாவ உணர்வை பெற்றுக் கொள்ளும்படியாக,
When there is conviction, then the resultant is our confession.
உணர்த்தப்படும் பொழுது நாம் அறிக்கை செய்யும்படியாக நடத்தப்படுகிறோம்.
That's why in our camps we used to prepare a lot of self-examination questionnaire and distribute it to the delegates to take an hour or two quietly in the presence of God. That becomes an experience of spiritual overhauling.
ஆகவேதான் நாங்கள் நடத்துகிற முகாம்களிலே இவ்விதமான தற்பரிசோதனை வினாத்தாள்களை நாங்கள் அவர்களுக்கு கொடுத்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்துக்கொண்டு தங்களை பரிசோதித்து பார்த்துக் கொள்ளும்படியாக அனுமதிப்பது உண்டு.
So in your quiet time, take some time for quiet self-examination.
ஆகவே உங்களுடைய நீங்கள் ஜெப நேரத்திலே தற்பரிசோதனைக்கென்று சொல்லி கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள்.